அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இதை பார்த்த 1 மணி நேரத்தில் பணம் உங்களை தேடி வரும், உங்கள் விருப்பங்கள் தேவைகள் நிறைவேறும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கரெக்டாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறேங்க, என் வேண்டுதல் வந்து நிறைவேறவே மாட்டேங்குது, எனக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, நான் எதை தொட்டாலும் தோல்வியில் முடியுது, ஒரு மன நிம்மதி இல்லை, வாழ்க்கையே ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குது அப்படின்னு, இதுதான் என்னுடைய வாழ்க்கையோட தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்குது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, என் வாழ்க்கையில் ஒரு மாற்றமே ஏற்படாதா, இதை மாதிரிலாம் ஒரு மனக்குழப்பத்தோடு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்பிக்கையோடு சில விஷயங்களை செஞ்சிட்ருக்கிறேன், எப்படினாலும் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் காத்துட்ருக்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் நான் செய்கிறத செய்கிறேன், வெற்றி கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலனா போட்டும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த 3 விதமாக தான் நாம் இருப்போம். இன்னும் ஒரு சிலருக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு சூழ்நிலையால் கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிடும். அவங்க வந்து எதை பற்றியுமே நினைக்க மாட்டாங்க, செய்கிற விஷயங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லை அவங்களுக்குன்னு ஒரு தனி வழி வச்சுருப்பாங்க, அதில் போயிட்டே இருப்பாங்க. சரி, மற்ற இந்த 3 நபருக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது அப்படின்னா, அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட சக்தி கம்மியாக இருக்குது, பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமாகவோ, நேற்றே நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், மந்திரங்கள் மூலமாகவோ, யந்திரங்கள் மூலமாகவோ, தாந்திரிகங்கள் மூலமாகவோ, நம்பர், ஏஞ்சல் நம்பர், சுவிட்ச் வேர்ட்ஸ், இதை மாதிரி விஷயங்கள் மூலமாக வந்து நம்ம தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா எல்லையே இல்லாதது, பிரபஞ்சத்திட்ட இல்லாததுன்னு எதுவுமே கிடையாது. நம்ம பிரபஞ்சத்திட்ட என்ன வேண்டுனாலும் உடனடியாக அது நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அதுக்கு முக்கியமான தேவை வந்து நம்பிக்கையும் தொடர்பு கொள்ளக்கூடிய முறையும். தொடர்பு கொள்ளக்கூடிய முறையை நாம் சரியாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா விஷயங்களையுமே நம்ம பிரபஞ்சத்திடமிருந்து நிச்சயமாக பெற முடியும். அப்படி இப்போ நாம் பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சிம்பிள் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோங்க. இதை காலையில் எழுந்ததும் வந்து நீங்கள் பார்த்தாலே போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு சின்ன வெள்ளை நிற அட்டை எடுத்துக்கோங்க, அல்லது பச்சை நிற அட்டை எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மேட்ச் ஆகி டார்க்காக தெரிகிற மாதிரி கலர் எடுத்துக்கோங்க. என்ன கலர்னாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற அட்டையை விட நீங்கள் போடக்கூடிய சிம்பிளோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக இருக்கணும், பார்த்த உடனே பளிச்சுன்னு இருக்கணும். அதை மாதிரி ஒரு கலரில் சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் இப்போ டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இதை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு பார்த்தா 8 மாதிரி தெரியும், 8 வந்து தலைகீழ போட்டிருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள். எப்படி பிரபஞ்சத்துக்கு எல்லையே இல்லையோ அதை போல் இந்த சிம்பிளுடைய ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லையே கிடையாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதை நீங்கள் உங்கள் வீட்டு கண்ணாடியில் வரைஞ்சி உங்கள் வீட்டு கண்ணாடியில் ஒரு கார்னரில் சின்னதாகவோ பெருசாவோ கண்ணாடியில், ஏன்னா கண்ணாடி தான் நம்ம அடிக்கடி பார்ப்போம். இல்லைங்க நான் வேறு சில விஷயங்களை பார்ப்பேன், எங்கள் வீட்டில் நிறைய செடி கொடிகள் வச்சுருக்கேன், அங்கே சில இடங்களை நான் அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்னா அந்த இடத்துல, அதாவது நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடமாக இருக்கணும். அந்த இடத்துல ஒரு அட்டையில் வரைஞ்சி அதை நல்லா டார்க்கான கலரில் அந்த கலரை விட டார்க்காக தெரிகிற மாதிரி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சி ஒட்டி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எப்பெல்லாம் என்ன தேவை இருக்கோ, பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் அதை போய் சில வினாடிகள் பாருங்கள். உங்கள் மனசுக்குள்ள உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது பூர்த்தி ஆகணும். அது பணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தேவைகள் ஏதாவது இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. குறைந்தபட்சம் ஒரு 3 வினாடிகள்லேருந்து 3 நிமிடங்கள் வரைக்குமே அதை பாருங்கள். இந்த பிரபஞ்சம் எல்லை இல்லாதது. இந்த எல்லை இல்லாத இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது பிரபஞ்சத்தை உங்களால் தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்லலைன்னா கூட உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். மிக மிக எளிமையான விஷயந்தான். பார்க்க போகிறீங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் எந்த நேரத்தில்னாலும் செய்யலாம், எந்த நேரத்தில்னாலும் செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை மனதில் நினச்சிட்டு அதை போய் பார்க்க போகிறீங்க. வரைஞ்சி மட்டும் வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி ஒரு நோட் யூஸ் பண்ணுவேன், அதில் முன்னாடி ஒட்டிக்கலாமா? தாராளமாக ஒட்டிக்கலாம். செல்ஃபோனில் கூட பின்னாடி வந்து நீங்கள் அந்த மாதிரி கவர் கிடச்சா ஒட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா அது மாதிரி அட்டையில் வரைஞ்சி ஒட்டி வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி அதை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும், உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. ரொம்ப ரொம்ப எளிதான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சகலமும் சர்வமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியினருளும் பிரபஞ்சத்தின் பேரருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கட்டும்.